ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Fireless Brownie எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கடையில் வாங்கின வேர்க்கடலை வறுத்து உப்பு போட்ட வேர்க்கடலை அரை கப் எடுத்திருக்கேன். கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் அரை கப் எடுத்திருக்கேன். ஓட்ஸ் அரை கப்பு, கொக்கோ பவுடர் கால் கப்பு. அதில் ஒரு டீஸ்பூன் அளவு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வேர்க்கடலையும் பேரிச்சம்பழமும் நல்லாவே ஒரு பிடிப்புக்கு வரும். வேர்க்கடலையில் உப்பு இருக்குனாலும் நான் உப்பு போடல. நீங்கள் வேணும்னா ஒரு 2 பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம அரைச்சதெல்லாம் பட்டர் பேப்பரில் போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அமுத்தி விட்டுக்கலாம், நல்லா செட் ஆகிறதுக்காக. வேர்க்கடலை பிடிக்கலைன்னா வால்நட்டு கூட போட்டுக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுருக்க கொக்கோ பவுட்ரு ஒரு பவுலில் போட்டு ஒரு டீஸ்பூன் அளவு பால் ஊற்றிக்கலாம். பால் நிறைய ஊற்றக்கூடாது, ஒரு டீஸ்பூன் தான் ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு சாக்லேட் சிரப்பு நல்லா கெட்டிமாக வரும். பாருங்கள், இந்தளவு கெட்டிமாக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவு தேன் போட்டுக்கலாம். நம்ம போடுற இனிப்பு தேன் மட்டும்தாங்க, ஒரு ஸ்பூன் தேன் தான் போடுறோம். பேரிச்சம்பழமே அரை கப்பு போட்டிருக்கனால நல்லா இனிப்பாக இருக்கும். ப்ரௌனி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றவங்க டெய்லி கூட இந்த மாதிரி செய்து சாப்பிட்டோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாக்லேட் சிரப்பு ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே மேலாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சா நல்லா செட் ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு நான் ரொம்ப நல்லாயிருக்கு, ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன கத்தி வைக்க வேண்டாம், பெரிய கத்தி வச்சு கட் பண்ணால் தான் நம்மளுக்கு பீசஸ் உடையாமல் நல்லா வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸ் போட்டுக்கலாம். Thank you.